ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்கிட்ட 3 கடி ஜோக் இருக்குது, வாங்க பார்க்கலாம். கடி ஜோக் 1. ஒரு டாக்டர் நேம் போர்டில் அவர் பேரே இல்லாமல் MBBSன்னு மட்டும் எழுதியிருந்தாதான் ஏன்? ஏன்னா அவர் பேர் போன டாக்டராமா. கடி ஜோக் 2. ஒரு ஆசிரியர் சொல்கிறாங்க, நம்ம பள்ளியில் 5 மாடி இருக்குது, ஒரு மாடிக்கும் போக 15 படிக்கட்டு. அப்படின்னா நம்ம 5வது மாடிக்கு போக எத்தனை படிக்கட்டு ஏறணும்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த மாணவன் சொல்கிறான், எல்லா படியுமே தான் டீச்சர் ஏறணும் அப்படின்னு சொல்கிறான். கடி ஜோக்கு 3. அண்ணனுக்கும் தம்பிக்கும் என்ன வித்தியாசம்? வேற என்ன, வயசு தாங்க வித்தியாசம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.